நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ஆப்பிள் ஐபோன் செவன்டீன் ப்ரோ மற்றும் ப்ரோ மேக்ஸ் ரக போன்கள் அடுத்த மாதம் வெளியாக வாய்ப்புள்ள நிலையில் அது குறித்த தகவல்கள் கசிந்துள்ளன. ஐபோன் செவன்டீன் ப்ரோவின் விலை இந்தியாவில் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாயாகவும் ப்ரோ மேக்ஸின் விலை ஒரு லட்சத்து அறுபத்து நான்காயிரம் ரூபாயாகவும் இருக்கும் என கூறப்படுகிறது. ஐந்து நிறங்களில் அறிமுகமாக இருக்கும் இந்த வகை போன்கள் நாற்பத்தி எட்டு மெகா பிக்சல் கொண்ட கேமராக்களை உடையதாக இருக்கும் என தெரிகிறது. மேலும் இது பன்னிரண்டு ஜிபி ரேம் உடையதாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.